ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி வீட்லேயே சத்துமாவு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சத்துமாவு பொடி செய்யறதுக்கு நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்திருந்தேன் அப்படிங்கிறது காமிச்சிருக்கேங்க. வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சத்துமாவு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி டம்ளரோட அளவு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய டம்ளரில் தாங்க அளந்து எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு வரகு, சாமை, குதிரைவாலி இந்த மூணையும் தனித்தனியாக நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டேங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சிடலாம். அடுத்தது கேரளா மட்டை அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருந்தேங்க. நான் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு பெரிய டம்ளருங்க. அந்த டம்ளரில் அளந்து எடுத்தது வந்து இரநூத்தி ஐம்பது டு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து அளவு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு சத்துமாவு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி டம்ளரோட அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கம்பு. எந்த டம்ளரில் எடுத்தாலும் சரிங்க, ஒரே டம்ளரில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே சூப்பராக இருக்கும். அடுத்தது ராகி. கரிஞ்சிடவும் கூடாதுங்க, அதே சமயத்தில் நல்லா வறுபடாமையும் இருந்துடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. அடுத்தது மஞ்சள் சோளம், அதுவும் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். அடுத்தது ஒரு டம்ளர் கோதுமை. பாருங்கள், கோதுமையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஆற வச்சிடலாம். அடுத்தது திணை. நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி குடிச்சுப்பாங்க. நீங்கள் வந்து தண்ணியில் கெட்டியான கூழ் மாதிரியும் காய்ச்சி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா லிக்விடாகவும் காய்ச்சி கொடுக்கலாம், இல்லைனா மாட்டுப்பால்லையும் காய்ச்சி கொடுக்கலாம். உங்கள் குழந்தைங்க எப்படி விரும்பி சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அடுத்தது பாசிப்பயிறு. பாருங்கள், பாசிப்பயிரும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருச்சு, ஆற வச்சிடலாம். அடுத்தது மக்காச்சோளம்.
அடுத்தது காட்டு யானம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தரணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது முந்திரி நூறு கிராம் எடுத்திருந்தேங்க. அதாவது ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு முந்திரி பாதாமெல்லாம் வந்து நூறு கிராம் எடுத்திங்கனாவே போதும். முந்திரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சிடலாம். அடுத்தது பாதாம் நூறு கிராம். பாதாம் வந்துட்டு தோல் நீக்கிட்டு தாங்க சேர்த்தணும். தோல் நீக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் என்னென்னா, சூடான தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா தோல்லாம் ஈஸியாக வந்துடும். தோல் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காயும் அதிலேயே போட்டுட்டு வறுத்து எடுத்துகிட்டு இது கூட சேர்த்து ஆற வச்சுருங்க. அடுத்தது ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து. உளுந்தும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நம்ம இன்றைக்கி போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து தாங்க சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வெயிட் கெயின் ஆகும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் இன்றைக்கி சொல்லியிருந்த அளவுக்கு இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் முக்கால் பக்கெட் அளவுக்கு சத்துமாவு கிடச்சிருந்துச்சுங்க. அதாவது மொத்தமாக ஆறு கிலோ அளவுக்கு சத்துமாவு வந்து கிடச்சிருந்துச்சு. இது வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுனால கொஞ்சம் சூடாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நேரம் ஓப்பனில் விட்டு ஆறுனதுக்கப்புறமா மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி யூசேஜ்க்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படும் போது அப்படியே ஃபில் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு போட்டு காய்ச்சி குடிச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை சர்க்கரை போடாமல் நீங்கள் உப்பு போட்டு காய்ச்ச போகிறீங்க அப்படின்னா ஏலக்காய் போடாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து உப்பு போட்டு கூட காய்ச்சி குடிச்சிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. தண்ணி படாத மாதிரி காற்று போகாத மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.